உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, நீதிமொழிகள் பதினைந்து ஆறு, நீதிமானுடைய வீட்டில் அதிக பொக்கிஷம் உண்டு. இந்த வசனத்தை தான் தேவன் உங்களுக்கு கொடுக்குறாங்க. என்னங்க பொக்கிஷம் இருக்கா? எங்க இருக்கு? எந்த இடத்துல புதையல் இருந்தாலும் நம்ம தோண்டி எடுத்துடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்க வீட்டுக்குள்ளதான் அதிக பொக்கிஷம் உண்டு அப்படின்னு இந்த வசனம் சொல்லுது. அதிகமான பொக்கிஷம் உங்க வீட்டில் வைக்கப்பட்டிருக்குது. இல்லையே, நான் வெறுமையா உட்காந்துட்டு இருக்கேனே, எங்க வீட்டில் ஒண்ணுமே இல்லையே, எங்க வீடு தரித்திரம் பிடிச்ச வீடு அப்படின்னு கவலைப்படுறீங்களா? தேவன் சொல்றாங்க, உங்க வீட்டுக்குள்ளதான் பொக்கிஷம் வைக்கப்பட்டு இருக்கிறது. தேவன் உங்களுக்காக பொக்கிஷம் வச்சிருக்காரு. அப்படிதான் இந்த வசனம் சொல்லுது. ஒரு கத்தரை தேடுற பிள்ளைனா அந்த வீட்டுல தேவன் உங்களுக்காக பொக்கிஷங்களை வைக்கிறாருங்க. சரிங்களா? உங்க வீடு வந்து ஆசீர்வாதம் நிறைந்த வீடு, பொக்கிஷங்கள் நிறைந்த வீடு. இங்க வந்து தேவன் சொல்றது உங்களுடைய வருமானத்தை குறித்து அவர் பேசல, உங்க சம்பளத்தை பத்தி பேசல. தேவனே சில பொக்கிஷங்களை உங்க வீட்டுக்குள்ள வைக்கிறாரு. அதை பத்தி தான் தேவன் உங்ககிட்ட பேசுறாரு. எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி, ஒரு சிஸ்டர் சொல்லுவாங்க, நான் எப்பவுமே லாட்ரி சீட்டு வாங்குவேன், அதுக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்கன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு கூட அவங்க சொன்னாங்க, நான் இன்னைக்கு ஒரு லாட்ரி சீட்டு வாங்கியிருக்கேன். உங்க வீட்டுக்குள்ளேயே ஆசீர்வாதம் இருக்குது, பொக்கிஷம் இருக்குது. நீங்க எந்த லாட்ரி சீட்டும் தேடி அலைய வேண்டாம், எந்த பொக்கிஷங்களோ புதையல்களோ தேடி அலைய வேண்டாம். உங்க வீட்டுக்குள்ள தேவன் பொக்கிஷங்களை வச்சிருக்காருங்க. சரிங்களா? அதை நம்புங்க. நம்ம ஒரு ஏழை விதவை பெண், அவ கூட நினைச்சா, நான் அவங்க அது மேல ஊழியக்காரர் தான், அவ நினைச்சா நம்ம வீட்டுல தரித்திரம் இருக்குது, நம்ம தீர்க்கதரிசி எலிசா வந்து அவர் பெரிய பணக்கார தீர்க்கதரிசி, அவருக்கு காணிக்கை போடுறவங்களாம் ராஜா, காணிக்கை போடுறவங்களாம் பக்கத்து நாட்டு மந்திரி, அந்த நாகமான் அவங்கெல்லாம் நிறைய பேர் நிறைய காணிக்கை கொண்டு வராங்க. சரி, அவர்கிட்ட போய் ஸ்டார்ட் பண்ணுவோம், நம்ம பிரச்சனையை சொல்வோம், அவர் மனதிறங்கி நம்மளுக்கு ஏதாவது கொடுப்பாரு அப்படின்னு நினச்சிதான் அந்த ஏழை விதவை பெண் போனான், கடன் பிரச்சனைக்காக போனான். எலிசா தீர்க்கதரிசி வந்து என்ன சொன்னாரு? உன் வீட்டில் இருக்கிற என்னதாம்மா உனக்கு பெரிய பொக்கிஷம், உன் வீட்டில் தேவன் புதையல் வச்சிருக்காரே, உன் ஹஸ்பண்டுக்கு ஒரு க ஒரு காணிக்கை வந்துச்சுல ஒரு குடம் எண்ணெய், அதுதான் உனக்கு பொக்கிஷம் அப்படின்னாரு. அது அப்படியே பெருகிச்சு, பெரிய பொக்கிஷமாக பெரிய புதையலாக அவளுக்கு இருந்துச்சு. கடனையும் அடைச்சிச்சு. அந்த ஒரே ஒரு குடம் எண்ணெய், அந்த ஒரே ஒரு குடம் எண்ணெய் மூலமா அவங்க வந்து அவங்க வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. மிச்சம் மீதி உள்ள வாழ்க்கையை அதை வச்சு தான் வாழ்ந்தாங்க. ஒரு வியாபாரத்தை தொடங்கி அவங்க வாழ்ந்தாங்க. நீங்க எங்கேயும் புதையல் தேடியோ லாட்ரி சீட்டு வாங்கியோ எங்கேயும் அலைய வேண்டாம். தேவன் இருக்கார், உங்கள் வீட்டில் ஆசீர்வாதத்தை இறக்கி வச்சிருக்காரு. மாவு பிசைகிற பாத்திரம், கூடை எல்லாமே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது. சரிங்களா? தேவன் ஏதோ ஒரு ரூபத்தில் எங்கேயோ உங்களுக்கு பொக்கிஷம் வீட்டில் வச்சிருக்காரு. நீங்கள் எங்கேயும் தேடி அலையாதீங்க. சரிங்களா? உங்களுக்கு கரெக்டான டைமில் தேவன் அதை பெருக வைப்பார். உங்கள் கண்ணு முன்னாடி அதை நிறுத்துவார். சரிங்களா? நம்ம வீடு இருக்குதே, வீடு ஃபுல்லாக ஆசீர்வாதம் தாங்க. நம்ம வேணால் நம்மளுடைய வருமானம் வேணால் கொஞ்சமாக இருக்கலாம், ஆனால் நீதிமானுடைய வீட்டில் என்ன இருக்குது? அநேக பொக்கிஷங்கள் இருக்குது. ஏன்னா நீங்கள் தேவனை தேடுறீங்களே. நம்ம ஏசப்பா பெரிய பணக்கார வீட்டு பிள்ளைங்க. அப்போது உங்களுக்கும் அவர் பொக்கிஷங்களை உங்கள் வீட்டில் இறக்கிதான் வச்சிருக்கார். அது நம்ம கண்ணுக்கு தெரியல, அவ்வளோதான். அந்த ஏழை விதவை அவளுக்குன்னு கடன் தொல்லை வரும்போது தான் அவ கண்ணு முன்னாடி அந்த பொக்கிஷம் தென்பட்டது. தேவன் காண்பிப்பார், அந்த பொக்கிஷத்தை காண்பிப்பார். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? பிதாவே, உங்கள் பிள்ளைங்க உங்கள் பாதத்தில் வந்திருக்காங்க பா, உங்கள் பிள்ளைங்களை ஆசீர்வதிங்க. ஐயோ, எங்கேயாவது இருந்து ஏதாவது கிடச்சிடாதா, எப்படியாவது எங்களுடைய வறுமை போகாதா, இது கிடச்சிடாதா அது கிடச்சிடாதான்னு காத்துட்ருக்காங்க பா. ஆனால் நீங்கள் உங்கள் வீட்டில், உங்கள் பிள்ளைங்க வீட்டில் தான் அந்த பொக்கிஷத்தை நீங்கள் இறக்கி வச்சுருக்கீங்க. உங்கள் பிள்ளைங்களுக்கு பொக்கிஷத்தை ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும் வீட்டில் வச்சுருக்கீங்க. தேங்க்யூப்பா. பா, உங்கள் பிள்ளைங்க அதை கண்டு கொள்ளணும். எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்கள் பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சிக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும், ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. பா, மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல எங்க பேரு எழுதியிருக்கணும். அப்படி எழுதலைன்னா அந்த நபரை பிடிச்சி நீங்க நரகத்துல தள்ளிடுவீங்க. பா, எங்களை அங்க தள்ளிடாதீங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. தீ எரிக்கிற இடத்துல எப்படி வாழ முடியும்? வேண்டாம்ப்பா, பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. எங்க பாவங்களை நல்லா கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க பா. அடிச்சு உதச்சி திருத்தி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க பா. அதற்காக தான் உங்களை வணங்குறோம். நித்திய ஜீவனுக்காக தான் நாங்கள் உங்களை வணங்கிட்டு இருக்கோம்ப்பா. சாமி, எந்த ஒரு நொடி நீங்க வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். அந்த ஒரு நொடி உமக்கு ஒப்பான ஒரு உடம்பு கிடைக்கும். அதை பெற்றுக்கொண்டு தேவதூதர் மாதிரி பறந்து உங்களை பார்க்க, உங்களை சந்திக்க மத்திய வானத்துக்கு வருவோம்பா.
அங்க உங்களை சந்திப்போம். அந்த தருணம் நாங்க இழந்துடக்கூடாதுப்பா. பா மனிதர்கள் பரிசுத்தமா வாழ்றது மிக மிக கடினம். உதவி செய்யுங்க, பரிசுத்தமா வச்சுக்கோங்க. ஏழு வருடம் அந்த பிசாசு செய்கிற ஆட்சியில எங்களை விட்டுட்டு போயிடாதீங்க. அந்த கிறிஸ்துவ ஆட்சியில எங்களை விட்டுட்டு போயிடாதீங்கப்பா. பா நன்றி அப்பா. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க. இந்த பூமியின் சொந்தக்காரராக, ஓனராக வருவீங்க. ஆயிரம் வருடம் இந்த பூமியை இந்த பூமியில தங்குவீங்க, ஆட்சி செய்வீங்க. பா அந்த டைம் கூட எங்களை கூப்பிட்டுக்கோங்கப்பா. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஏசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.